ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று நாம் ஸ்ரீ பஞ்சமி நாள் எப்பொழுது இவ்வருடம் வருகிறது, அந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், செய்வதின் பலன் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக நாம் 8 வித லட்சுமிகளிடம் இருந்து 8 வித பலனை பெறுகிறோம். அதில் தனலட்சுமி தான் நமக்கு தனத்தை வழங்குபவள். ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் சூரியனுடைய ஒளி பிரகாசமாக இருக்காது. ஏனென்றால் அது மழைக்காலம். சூரியனுடைய ஒளி மந்தமாக இருக்கும் பொழுது நம்முடைய செயல் மற்றும் உழைப்பும் மந்தமாகத்தான் இருக்கும். அதனை சரி செய்யும் விதமாக நம்முடைய முன்னோர்கள் கார்த்திகை வளர்பிறையில் வரும் வெள்ளிக்கிழமையோடு கூடிய பஞ்சமி திதியில் தனத்தையே தனலட்சுமியாக பாவித்து தனலட்சுமி பூஜை செய்து தனத்தை பெருக்கிக் கொண்டனர். அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தை விருச்சிக மாதம் அல்லது விருச்சிக ராசி என்றும் கூறுவார்கள். விருச்சிக ராசியில் முழுமையாக உள்ள நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரமும் அனுஷம்தான். இந்த விருச்சிக ராசியை நீர் ராசி, குளம் குட்டையை குறிக்கக்கூடியது என்றும் சொல்லுவார்கள். குளம் குட்டையில் வளரக்கூடியதுதான் தாமரை. மகாலட்சுமியை நாம் எப்படி போற்றுவோம்? சேற்றில் முளைத்த செந்தாமரை என்று தானே சொல்வோம். அந்த சேற்றில் முளைத்த செந்தாமரையிலேயே நம்முடைய தனத்தை வைத்து அதை தனலட்சுமியாக பாவித்து வணங்கக்கூடிய நாள்தான் ஸ்ரீ பஞ்சமி. இந்த வருடம் ஸ்ரீ பஞ்சமி டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி, அதாவது 6/12/24 அன்று ஸ்ரீ பஞ்சமி வருகிறது. பெருமாளுக்கு உகந்த திருவோணம் நட்சத்திரத்தில் வருகிறது. அனைவரும் அந்த நாளை தவறாது பயன்படுத்தி கொள்ளுங்கள். எப்படி பூஜை செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதையும் பார்த்துவிடலாம். நாம் விளக்கு பூஜைக்கு தயார் செய்வது போல் மாக்கோலம் போட்டு அதன் மேல் ஒரு வாழை இலை வைத்து நுனிபாகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். வாழை இலையுடைய நுனிபாகம். அதன் மேல் பச்சரிசி பரப்பி அதன் நடுவில் ஒரு தாமரை பூவை விரித்து வைக்க வேண்டும். தாமரை மலர் கிடைக்கவில்லை என்றால் ஒரு பூஜைக்கு உகந்த தட்டு, அது வெள்ளித்தட்டாக இருக்கலாம். நீங்கள் வீட்டில் பித்தளை தட்டு, பூஜைக்கு பயன்படும் தட்டு, அதில் வைத்து அதில் குவியலாக நாணயங்களை வைக்க வேண்டும். நம்மிடம் உள்ள 5 ரூபாய் பித்தளை நாணயங்கள், 5 ரூபாய் பித்தளை நாணயம், வெள்ளி நாணயம் மற்றும் தங்க நாணயம், மொத்தம் 108 நாணயங்களை குவியலாக வைக்க வேண்டும். இரண்டு பக்கமும் நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றி வைக்கவும். அஷ்டலட்சுமி போற்றி அல்லது மகாலட்சுமி அஷ்டோத்திரம் கூறி வில்வத்தால் அந்த தாமரை மீதுள்ள நாணய குவியலுக்கு வில்வத்தால் அர்ச்சிக்க வேண்டும். பால் பாயாசம் நெய்வேத்தியம் சமர்ப்பிக்க வேண்டும். வில்வம் கிடைக்கவில்லை என்றால் வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சிக்கலாம். அர்ச்சனை முடிந்த பிறகு நம்மளுடைய பிரார்த்தனையை முன்வைக்க வேண்டும். இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை காலையில் 6லிருந்து 7 மணிக்குள் செய்ய வேண்டும்.
அன்று முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் அந்த நாணய குவியலை ஒரு பட்டு துணியில் முடிந்து நம்முடைய பணம் மற்றும் நகைகள் வைக்கும் இடத்தில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். அனைவரும் இந்த நன்னாளில் பூஜை செய்து மென்மேலும் வாழ்வில் தனம் பெற வாழ்த்துக்கள்.